உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? அந்த அம்மாவை பாருங்க, அந்த அப்பாவை பாருங்க, யாராவது உதவி செய்வார்களா அப்படின்னு தானே இருக்கார்கள். ஏன் இந்த நபர்களை உதவி செய்ய விடுகிறீர்கள்? மனசாட்சி இல்லையா? ரொம்ப ஓவரா இருக்கா மக்களே, பார்க்க முடியல. எனக்கு தான் பல இடங்கள்ல பல கொமெண்ட்ஸை வந்து பார்க்கக்குள்ள ரொம்ப இதா இருந்தது. பல ஒரு இந்த இப்படியான கொமெண்ட் சொல்ற நபர்களோட 90% ஒரு முந்த நாள் 3 நாளைக்கு முதல் கிரியேட் பண்ணப்பட்ட போலி ஐடிகள். ஸோ இந்த ஐடிகள் வந்து சாபம் வந்து கொடுக்கிறார்கள். அதாவது உதவி செய்ய விடுகிறீர்கள் இல்லையே, நீங்களெல்லாம் உருப்படுவீர்களா, நீங்கள் எல்லாம் மனிதர்களா, கேவலமான பிறவிகளே அப்படின்ற ரீதியில சொல்றாங்க. உதவி செய்ய வேணாம் என்று யாருமே சொல்லல, யாருமே சொல்லல. உதவி இப்படி செய்ய வேணாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுலயும் வந்து புதிதாக நாடகங்கள் சில பேர் போட்டு எனக்கும் உதவி செய்யத்தான் விருப்பம், ஆனா விடுறாங்க இல்ல, பிரச்சனையா இருக்கு, நான் மட்டும் ஏன் எனக்கு மட்டும் இப்படி அப்படின்ற ரீதியில சில நாடகங்களை தொடக்கூட உடனே இப்படியான கொமெண்ட் அது வருது. அப்ப இதை பத்தி பல மக்கள் வந்து பல வருடங்களாக குரலை கொடுத்து கொண்டிருக்காங்க. அப்ப இந்த நாடகங்களுக்கு பல மக்களோட குரலா என்னுடைய தளத்துல என்னுடைய குரலை வந்து நான் கொடுத்துட்றேன். சரியா? அது ஒண்ணு. இப்ப உங்களுக்கு புரியாட்டி நான் சொல்லக்குள்ள கண்டிப்பா உங்களோட மனசுல இருந்ததை நான் பேசியிருப்பேன் அப்படி என்பதை நீங்க நம்பலாம். அடுத்தது வந்து பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான் அப்படின்னுவாங்க. Denmarkல இருக்க அம்மா 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9 லட்சம் ரூபாய்க்கு கிட்ட உதவி செய்கிற ஒருத்தருக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப வரைக்கும் கணக்கும் வரையில, கோலும் எடுபடவில்லை அப்படின்றதுல சொல்றாங்க. இன்னொருத்தங்க வந்து லண்டன்ல இருக்காங்க. அவங்க வந்து பிப்ரவரி மாசம் 2024ஆம் தேதி 8 லட்சத்துக்கு கிட்ட கொடுத்திருக்காங்க 2 முறைப்படி. அப்போ அந்த அதற்கான பதிலும் இப்ப வரைக்கும் வரவில்லை. அழைப்பு, தொலைபேசி அழைப்பு மாற்றப்பட்டுள்ளது அப்படின்ற ரீதியில சொல்றேன் அப்படின்ற மாதிரி பதிவுகளை வந்து சோசியல் மீடியால கொமெண்ட்ல வந்து பார்க்க முடியுது. சரியா? இது ஒண்ணு. அடுத்தது இப்படி பதிவு போடுறவர்களுடைய கொமெண்டுகள் வந்து உடனுக்குடன் டிலீட் செய்யப்படுது. அதுவும் 24 மணி நேரமுமே யாரு உண்மையை சொல்றாங்க, என்னென்ன கொமெண்ட் வருது அப்படின்னு ஆட்களை நியமித்து வச்சிருக்காரு போல இருக்கு. அதனாலே அந்த கொமெண்ட் எல்லாம் உடனுக்குடன் டிலீட் ஆகுது. சரியா? சரி, அப்ப அந்த உண்மைகள் 17 லட்சம் மோசடி, அதை பற்றியும் இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க போடுற லைக்கு, கொமெண்ட், ஷேரு, ஐயோ பாவம் அண்ணா தூங்குறாரு, தம்பி தூங்குறாரு அப்படின்னு தூங்குற மாதிரி நடிக்கிற நபர்களோட நடிப்பை நம்புறவர்களோட அட்லீஸ்ட் ஒரு 10% பேருக்காவது இல்ல இல்ல இவன் தூங்கல, தூங்குற மாதிரி நடிக்கிறான், நம்மளை வச்சு ஏமாத்திருக்கான் அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு வர உதவும் அப்படின்ற ரீதியில இந்த வீடியோ. அதனால முடிந்தால் லைக்கு, ஷேரு, கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம், உதவி செய்ய விடுறாங்க இல்ல அப்படின்னு போட்டு பல மணி நேர வீடியோக்கள் சில பேர் வந்து போடுறாங்க. உதவி செய்யத்தான் விருப்பம், அந்த அம்மா பாவம், இந்த அப்பா பாவம், என்ன பண்ணுவது தெரியவில்லை அப்படின்னு. யாருமே உதவி செய்ய வேண்டாம்னு சொல்லல. அந்த செய்யற உதவியை ஏன் இப்படி பண்றீங்க அப்படி என்பதுதான் மக்களோட கேள்விகள். இந்த விடயத்துக்கு போகும்போது நான் ஒரு விடயத்தை திரும்ப நான் சொல்றேன். இப்ப ஒரு 8 நிமிஷ வீடியோ போட்டா அதுவும் 12 மணி, இரவு 12 மணில இருந்து காலையில ஒரு 8 மணிக்குள்ள நம்ம வந்து ஒரு இரவு 12 மணிக்கு ஒரு 8 நிமிஷம் வீடியோ போடுறோம்னு வைங்க. அந்த 8 நிமிஷ வீடியோல ஒரு 1K view வந்திருக்கு, 1000 வியூ வந்திருக்குன்னா அதுக்கு $5, அதிகமா 15-16 டாலர் கூட வரும். அதுல விளம்பரங்களை எத்தனை பேர் எவ்வளவு தடவை பாக்குறாங்க அப்படின்னு. அப்ப நைட் டைம்ல அப்படின்னா யூகே, அமெரிக்கா, கனடா அப்படியான நாடுகள். அப்ப அப்படியான நாடுகள்ல இருந்து வீடியோக்களை பார்க்கக்குள்ள, அதுவும் விளம்பரங்களை சேர்த்து பார்க்கிறவர்களை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸா வச்சிருக்கக்குள்ள நமக்கான காசு வந்து அப்படி வரும். சரிங்களா? ஏன்னா அந்த டைம்ல நம்மளோட வீடியோக்கள்ல வெளிநாட்டு, இப்ப கனடால இருந்து ஒருத்தவங்க பார்க்கக்குள்ள கனடா ப்ராடக்ட் தான் அந்த விளம்பரத்துல போகும். அப்ப அதுக்கான காசு பெறுமதி அதிகம். அப்போ ஒரு 8 நிமிஷ வீடியோக்கு ஒரு 1000 வியூக்கு ஒரு $5, குறைஞ்சது ஒரு $5 அப்படின்னா ஒரு மணித்தியால வீடியோ, ஒரு மணித்தியால வீடியோ இரவு 12 மணிக்கு போட்டு காலையில ஒரு 8 மணிக்குள்ள அதுக்கு ஒரு 8000, 7000 இல்ல 10,000 வியூ வருதுன்னா அந்த வீடியோவுக்கான காசு எங்க? அந்த வீடியோக்கான காசு எங்க? இப்ப கடந்த ஒரு 2022 ஆரம்பத்துல இருந்து 2025 பிப்ரவரி வரைக்குமே இந்த உதவி செய்யற யூடியூபர்ஸ் அப்படின்னு இருக்காங்கல்ல, அது இலங்கையா இருக்கட்டும், இந்தியாவா இருக்கட்டும், மலேசியாவா இருக்கட்டும், சவுத் ஆப்பிரிக்காவா இருக்கட்டும், எந்த நாட்டுல இருந்தாலுமே சரி, அவங்க வந்து குறைந்தது மாத வருமானம் 20ல இருந்து 30 லட்சத்துக்குள்ள உழைச்சிருக்காங்க. எப்படி உழைச்சிருக்காங்கன்னா இப்படியான வீடியோக்கள் மூலம் ஏழைகளை அழ வச்சு, ஏழைகளோட கஷ்டங்களை சொல்ல வச்சு, வீட்டுல இருக்க பெண் பிள்ளைகளை உட்கார வச்சு, ஒரு மணித்தியால ஒன்றரை மணித்தியால வீடியோக்கள் அவங்க பிறந்ததுல இருந்து அப்ப வரைக்கும் நடக்கிற விடயங்களை சொல்ல வச்சு, ஒரு மியூசிக்கை போட்டு க்ளோஸ் அப்ப போட்டு வராத கண்ணீரை வர வச்சு இப்படியே உழைச்சிருக்கார்கள். இப்படி உழைச்சித்தான் எல்லாமே. சரியா? சரி, ஓகே. அப்ப இவர்கள் ஏன் முகத்தை காமிக்கிறார்கள் அப்படின்னா, இவர்களுக்கு இப்படியான வருமானங்கள் வேணும்னா முகத்தை காமிக்கணும். அதுதான் முதலாவது ஒரு கருத்து அப்படி என்பது பல மக்களோட இது. நீங்கள் லட்சங்கள் சம்பாதிப்பதற்கு இப்படியான உணர்வுகளை தூண்டுற மாதிரியான அழுகைகளும் அவங்களுடைய முகங்களும் தேவை. அதற்காகத்தான் அவங்களுடைய முகங்களை வந்து காமிக்கிறீர்கள், அழ வைக்கிறீர்கள், ஒரு மணித்தாலும் ஒன்றரை மணித்தாலும் வீடியோக்கள் போடுகிறீர்கள். சோ அப்ப இதுக்குத்தான் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஏன் முகங்களை காமிக்கிறீங்க, ஏன் வந்து பெண் பிள்ளைகளை காமிக்கிறீங்க, ஏன் வீடுகளை காமிக்கிறீங்க அப்படி என்பதுதான் பல மக்களோட கேள்விகள். அப்படி கேட்டும் இவர்கள் வந்து ஏன் திரும்ப திரும்ப காமிக்கிறார்கள்னா, அப்படி காமித்தால் தான் இப்படியான லட்சங்களை வந்து மாதம் மாதம் உழைக்க முடியும். ஒண்ணு. ரெண்டாவது, சரி அப்ப மக்கள் இப்படி பண்ணாம எப்படி பண்ணணும் அப்படின்னு மக்கள் சொல்றாங்கன்னா, இப்ப உதவி செய்யறவர்கள் எல்லாமே பெரிய ஒரு இதுலதான் இருக்காங்க. எல்லா பிக் ஷாட்டோட போன் நம்பரும் அவங்களோட போன்ல இருக்கு, எல்லா டீட்டெயிலும் டயரியில் எழுதி வச்சிருக்காங்க. அவங்க வெளிநாட்டுக்கு போனா கூட அந்த பிக் ஷாட்ஸ் வந்து இவங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாம அவங்கள கார்ல கொண்டு போய் திரியிறதும் வீட்டுல உபசரிப்பதும் பல இடங்கள்ல பல நாடுகள்ல நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கோம். அந்த அளவுக்கு செல்ல பிள்ளைகள். அப்போ இப்ப சில பேர் வந்து எங்களை உதவி செய்ய விடுறாங்கல்ல அப்படின்னுக்குள்ள இங்கதான் அவங்களோட போலித்தனமும் பொய்யான முகமும் வெளியில வருது. ஒரு டைம்ல நீங்க வளரைக்குள்ள உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா இப்ப ஒரு 3-4 வருஷத்துல எங்கேயோ போயிட்டீங்க. பல பேரோட கான்டாக்ட் வந்து உங்களுடைய நம்பர்ல இருக்கு. உண்மையிலேயே உங்களுக்கு மனசாட்சிப்படி உதவி செய்யணும் அப்படின்னு இருந்தா ஒண்ணு வந்து சட்டப்படி நீங்க பதிவு செய்ய வேண்டியதை பதிவு செய்யலாம், பதிவு செஞ்சிருப்பீங்க, இல்ல ஜிஎஸ் மூலமா செஞ்சிருக்கலாம். அடுத்தது வந்து மிகப்பெரிய ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இப்ப புதுசா யாராவது உதவி கேட்டு வர்றாங்கன்னா அந்த உதவி என்ன தேவை, என்ன பிரச்சனை அப்படின்றத ஒரு வீடியோ எடுத்து அதை வாட்ஸ்அப்ல வந்து நீங்க அந்த பெரிய பிக் ஷாட்ஸ் இருப்பாங்கல்ல, உதவி செய்யறதுக்குன்னே சில மாசங்கள் காசை சேர்த்து வச்சிருப்பாங்கல்ல, அப்ப அவங்கள ஒரு குரூப்ல போட்டுட்டு இந்த நபருக்கு இந்த பிரச்சனை, இந்த நபருக்கு இந்த மாசம் 20 லட்சம் தேவை, 10 லட்சம் தேவை, இவங்க சொல்றாங்க, இது இவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், இதுக்கு நீங்க போட்டு விடுங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம் இல்ல. உங்களுக்கு மட்டும் எனக்கு ஒரு கணிப்பின்படி இத்தனை 4 வருஷத்துல குறைஞ்சது ஒரு 200-300 பிக் ஷாட்ஸோட போன் நம்பர்ஸ் இருக்கும் இல்ல வெளிநாட்டுல இருப்பவங்க. அப்ப அவங்களுக்கு வந்து ஓகே ஏழைகளுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும்ல, அவங்க தானே உதவி செஞ்சாங்க இத்தனை வருஷமும். அப்ப அந்த நபர்களை ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல போட்டுட்டு இப்படி உதவி தேன்றவர்களை அந்த வீடியோக்களை எடுத்து, அப்ப கூட நான் சொல்றேன் முகத்தை மறைச்சு போட்டு போடுங்க, சரியா? அந்த வீடியோக்கள் அந்த குரூப்ல போட்டுட்டு ஓகே அவங்களுக்கு அந்த வீடியோக்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர், அவங்கள தொடர்பு கொள்ள அவங்களுடைய பர்சனல் நம்பர் இதை வந்து போட்டுட்டு அப்ப உதவி செய்ய விரும்புறவங்க அந்த பர்சனல் அந்த நபருக்கு அவங்களோட பர்சனல் நம்பருக்கு கால் பண்ணி சரியா வீடியோ கால்ல அவங்க பேசட்டும். அவங்களுக்கு ஓகேன்னா அப்ப அவங்க வந்து அந்த காசை வந்து போடட்டும். ஃபர்ஸ்ட் வந்து சட்டப்படி அதுக்கான பதிவுகள் எல்லாம் பண்ணுங்க. இல்ல அது அடுத்தது ஜிஎஸ் மூலமா பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு வந்து இது எல்லாம் உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்குன்னா சரி அப்ப உங்களை தேடி வர்றாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு நீங்க இந்த குரூப் மூலம் அப்படின்னு இப்படி பண்ணலாம் இல்ல. ஆனா அது ஏன் யூடியூப்ல எல்லாரும் பாக்குற மாதிரி ஒரு மணித்தால 1.5 மணித்தால வீடியோக்கள் அது முகங்களை காமிச்சு அதை வந்து பண்ண காரணம் என்ன? சோ இப்பவும் அவங்க மூலமா காசு உழைக்கணும், அவங்க மூலமா கண்டென்ட் எடுக்கணும், அவங்க மூலமா ஒரு வீடியோக்கு $600 $700 அப்படின்னு உழைக்கணும். அதுதான் நோக்கமே தவிர உதவி நோக்கம் இருக்கானா இல்லை அப்படி என்பதுதான் மக்களோட கருத்து. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா 1 மினிட் மக்களே, அடுத்தது மன்னிக்கணும் மக்களே, கோல் ஒன்று வந்துச்சு. அடுத்தது முக்கியமான ஒரு விடயம், இப்ப கடையில கடனுக்கு கடனை வாங்குறவங்களே அம்மா மாரா இருக்கட்டும் அப்பா மாரா இருக்கட்டும், ஆட்கள் இருக்கைக்குள்ள அவங்க கொஞ்சம் விலகி நிற்பாங்க. ஆட்கள் போனதுக்கு அப்புறம் தான் அண்ணா இந்த கடன் புத்தகத்துல எழுதி விடுங்க, கடனா தாங்க அப்படின்னுவாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒண்ணு. அப்ப ஒரு கடையில ஒரு சாமான ஒரு கடைக்காரர்கிட்ட வாங்கிக்குள்ளேயே இப்படி மனுஷன் எல்லாருமே மனுஷங்க தானே, எல்லாருக்கும் உணர்வு ஒண்ணு தானே. அப்ப அப்படி இருக்கைக்குள்ள எல்லாரும் பாக்குற மாதிரி அவங்களோட கஷ்டத்தை சொல்லி இப்படி பண்ணுங்க அப்படின்னுக்குள்ள எப்படி அந்த ஒரு உணர்வு வருது, எப்படி முடியுது? இப்ப நான் ஒரு சில பேர் வந்து சில பேரோட ட்ரிப்புக்கு போய்க்குள்ள கூட ஒரு பொண்ணு வந்தா இல்ல ஒரு பொம்பளை வந்தா அது யாரு அப்படின்றதே காமிக்க விருப்பம் இல்லைன்னா உருவம் காட்டி கொடுக்காட்டி நிழல் காட்டி கொடுக்கும் யார் வந்ததுன்னு. அப்ப அப்படி சில பேருக்கு அந்த ஒரு நபர் சொல்றாங்க, என்ன வீடியோல காமிச்சிடாத, இப்படி பெண் வந்தது என்று சொல்லிடாத, பிரச்சனை அப்படின்னு அப்படி ஒரு உணர்வு இருக்கக்குள்ள, இல்ல சில பேருக்கு தங்களோட வீட்டுல இருக்கிற பெண்களோட முகத்தையே வந்து காமிக்க விருப்பம் இல்லை, ஈவன் சும்மா ஒரு ஃபன்னான வீடியோக்குள்ள கூட தங்களோட முகத்தை தங்களோட வீட்டு பெண்ணுக்கு இது விருப்பம் இல்லப்பா அப்படின்னுக்குள்ள காமிக்காம இருக்கக்குள்ள, அப்ப உதவி செய்ய போய்க்குள்ள அந்த உதவி என்றது அந்த நபருக்கு ஒரு வாண்டட்டா இருக்கும், தேவையா இருக்கும் அவங்களுக்கு. அப்ப அந்த மொமெண்ட் வந்து ஒரு 50,000 ரூபா 1 லட்சம் ரூபா தான் பெரிய இதா இருக்கும். அப்ப இல்ல இல்ல வீடியோல அடிக்க வேணாம், மூஞ்சியை காமிக்க வேணாம்னா எங்க அந்த உதவி வராம போயிருமன்றதுக்காக என்ன பண்ணுவார்கள், விருப்பம் இல்லாட்டியும் சரி அப்படின்னு தான் சொல்வார்கள். இது நம்ம தானே புரிந்து கொள்ளணும். இதுக்கு நம்ம இன்னொருத்தங்க படிப்பிக்கணுமா? பசியா இருக்கிறவங்க கிட்ட வந்து நம்ம அறிஞ்சு சாப்பாட்டை கொடுக்கணும். பார்த்தோன்னே தெரியும் இல்ல, அவனை பார்த்தோன்னே விலங்குகளுக்கு நமக்கு சுகம் இருக்கா சுகம் இல்லையானா பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருங்க. விலங்குகளை விட மனுஷன் வந்து அறிவு கூடினவன். அப்ப மனுஷனுக்கு வந்து அது ஒரு பேசிக் ஒரு அறிவு இருக்கணும் இல்ல. அப்ப அது ஃபர்ஸ்ட் ஜீரோவா இருக்கக்குள்ள சரி அந்த ஒரு பசி அதுல வந்து பண்ணா பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் அதே பசியோட அதே வரியோட சில பேர் இருக்கிறது தான் என்னடாப்பா இது மனித இனம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு சத்தியமா இருக்கு. திரும்ப திரும்ப நாடகங்கள், திரும்ப திரும்ப பொய்கள், போலியான வேஷங்கள் எதுக்கு? சோ இது வந்து மக்களே சத்தியமா சரியான வேதனையா இருந்தது. இப்ப அந்த நபர் உதவி வாங்குற நபருக்கு அந்த ஒரு லட்சம் ரூபா அந்த உதவி தேவை அப்படின்னுக்குள்ள அந்த உதவி கிடைச்சி அது பூர்த்தி ஆனதுக்கு அப்புறம் ஒரு கிழமை கழிச்சிட்டு அவங்களுக்கு ஏதோ உணர்வா இருக்கும் அந்த வீடியோ வைரல் ஆகிக்குள்ள, ஐயோ நம்ம இப்படி அசிங்கமாயிட்டேன்னு. அப்ப அந்த பெரிய நபர்களுக்கு இருக்க அந்த வீட்டுல இருக்க குழந்தைகளுக்கு, பிள்ளைகளுக்கு, முக்கியமா பெண் பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ அவங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கும், எவ்வளவு அசிங்கமா இருக்கும். உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? என்னையா என்னையா இது? வேற இன்னும் சொல்றதுக்கு இல்லை. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் ஒரு நாடகம், ஒரு மணித்தியால நாடகம் உட்கார வச்சு பல பேர் பண்றது பேசுறது, அதுதான் எனக்கு சத்தியமா வெடிச்சிட்டுது. மனுஷ பிறவிதானையா எல்லாரும்? என்னையா இது கேவலம்? இது ஒண்ணு மக்களே. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த Denmark அம்மா அவர்கள் ஒருத்தங்க வந்து ஒரு பதிவு போட்டாங்க. உதவி செய்யற ஒருத்தருக்கு வந்து அவருடைய செயற்பாடுகளை பார்த்தும் அவருக்கு வருகின்ற காமெண்ட் ஆஹா ஓஹோ மக்கள் நாயகன் மக்கள் சேவகன் அப்படின்ற காமெண்டை பார்த்தும் அதாவது சில பேர் இருக்காங்க மக்களே, யார் அனுப்புனாங்க எதுக்கு அனுப்புனாங்க அப்படின்னு சொல்ல விருப்பம் இல்லாம அனுப்புறவர்கள் பல பேர். சரி, அப்படிப்பட்ட சில பேர் இருக்காங்க. என்னுடைய நண்பர்களே பார்த்திருக்கார்கள். அவங்க அந்த படிக்கிறதுக்கு, அந்த நான் காலேஜில் வந்து படிக்கிறதுக்கு சில புத்தகங்களை வாங்குறதுக்கு யாராவது உதவி செய்யலாம்னா செய்யலாம். ஆனால் அதுல பல பேர் உதவி செய்வாங்க. யார்கிட்ட இருந்து வந்துச்சு எப்படி வந்துச்சுன்னு தெரியாம அவங்களா போட்டு விட்டுருவாங்க. ஏன்னா கடவுள் பார்க்கிறாரு தானே அப்படின்ற எண்ணத்துல போடுவாங்க. அப்படியான நபர்களை பல பேர் குறி வச்சு இப்போ ஓஹோன்னு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு விருப்பம் இல்லை, நான் தான் பண்ணேன்னு அவங்களுக்கு சொல்ல விருப்பம் இல்லைல்ல. அப்படியான நபர்கள் இந்த நபர்கள்ட்ட கூட அவங்களோட டீட்டெயிலை கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சில பேர் வந்து இப்ப உண்மையான ஐடியோ இல்ல ஐடியோ தெரியல, உண்மையான பேர் அதான்னு தெரியல. நான் எப்ப சில இடங்கள்ல பார்க்க முடிஞ்சது என்னன்னா, அவங்க வந்து 2023 டிசம்பர்ல கொடுத்து ஏமாந்த காசு, இன்னொருத்தங்க வந்து 2024 பிப்ரவரியில கொடுத்து ஏமாந்த காசு. இதை பத்தி இப்ப வந்து போடுறாங்க கிட்டத்தட்ட ஒரு 17 லட்சத்துக்கு கிட்ட. அப்ப இப்ப 17 லட்சம் இப்படி மோசடி நடந்திருக்குன்னா, அதாவது இப்படி உதவி செய்யக்குள்ள கடவுள் பாக்குறாரு தானே. ஓகே, இந்த அண்ணா வந்து நல்லா உதவி செய்யறாரு, இந்த அப்பா வந்து நல்லா உதவி செய்யறாரு, இந்த தம்பி நல்லா உதவி செய்யறாரு, இத்தனை பேர் பாராட்டி இருக்காங்கல்ல. சரி, அப்ப இந்த தம்பி கிட்ட காசை போட்டா அது ஒரு ஏழைக்கு போயிடும். சரி, அப்ப நம்ம ஒரு 5 லட்சத்தை போடுவோம், 10 லட்சத்தை போடுவோம் அப்படின்னு போட்ட காசு எல்லாமே சுவாகா. இது வந்து நடந்திருக்கு. இப்ப பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் என்ற ரீதியில இப்படி வருது. சரியா? கடவுளே, இவர்கள் திருந்துவார்களானா சான்ஸே இல்லை. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் ஒரு நாடகம், ஒரு மணித்தாலும் ஒன்றரை மணித்தாலும் நாடகம், யாரை ஏமாத்துறதுக்கு? யாரை ஏமாத்துறதுக்கு? அதுதான் எனக்கு ரொம்ப கவலையா இருந்தது. இது பல மக்களோட குரலா இந்த காணொலியில என்னுடைய பதிவை நான் செஞ்சிருக்கிறேன். இலங்கை, இந்தியா, சிங்கப்பூர், எங்க எந்த நாடா இருந்தாலும் உதவி செய்கிறோம் அப்படின்னு வந்தவர்கள் சோசியல் மீடியால யூடியூப்பா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரு 3 வருஷத்துல டாப்ல போயிடுறாங்க. காரு, வீடு, அது இது அப்படின்னு. ஆனா உதவியை பெற்றவர்கள் ஒண்ணு இருந்த இடம் தெரியாம போயிட்டாங்க, இல்ல அப்படின்னா அதே இடத்துல இருக்காங்க, இல்ல அதை விட ஒரு 10 ரூபா உழைச்சாங்கன்னா 11 ரூபா உழைச்சிருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா அந்த உதவி செய்யறோம், ஏழைகளுக்கு உதவுறோம், ஏழைகளை நல்லா இருக்க வந்தோம் அப்படின்னவங்க மில்லியனர்ஸ் கணக்குல போயிட்டாங்க. இது சரியா பிள்ளையா அப்படின்னு இது நான் பொறாமையில சொல்லலையா, இது ஏதோ தப்பா இருக்கு அப்படின்ற ரீதியில நான் திரும்ப பதிவு செய்யறேன். உங்கள் லைக்கு, உங்களுடைய கொமெண்ட், உங்களுடைய ஷேரு, ஐயோ அண்ணா தூங்குறாரு, தம்பி தூங்குறாரு அப்படின்னு தூங்குற மாதிரி நடிக்கிறவனை தூங்குறாரு அப்படின்னு சில பேர் நம்புறாங்கல்ல, அதுல 10ல 2 பேரையாவது விழிப்புணர்வு பெற வைக்கும். முடிஞ்ச லைக்கு, கொமெண்ட், ஷேரு பண்ணுங்க. இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் நடிப்பு மாறுமானா மாறாது. திரும்ப இன்னொரு நாடகம் வரும். திருத்த முடியாத கூட்டங்கள்.